இந்த இம்மிங்கிற அளவை பற்றி சிலப்பதிகாரத்தில் ஒரு சிலப்பதிகாரங்கிற நாடக காப்பியத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டி எழுதிட்டு வந்திருக்கிறேன். சரியா? மூங்கிலுடைய கணு இருக்குல்ல, மூங்கிலுடைய கணு, ஒரு கணுக்கு ஒரு கண்ணுக்கும் ஒரு ஜான் அளவுக்கு, ஒரு ஜான் அளவுக்கு இடைவெளி இருக்கும். அப்படிப்பட்ட கணுக்கள் எல்லாம் சேர்ந்து 24 சேர்ந்தா ஒரு அளவுகோல் வச்சிருக்கிறாங்க. அதை வச்சு தான் மேடை அமைப்பு வைப்பாங்களாம். சரி, அதுக்கு வாங்க. அது வந்து 8 அணுக்கள் சேர்ந்தது ஒரு தேர்ந்துகள் அப்படிங்க. தேர்ந்துகள்னு ஒரு அளவு சொல்கிறான். 8 தேர்ந்துகள் சேர்ந்தது ஒரு இம்மி, 8 இம்மிகள் சேர்ந்தது ஒரு எள்ளு, 8 எள் சேர்ந்தது ஒரு நெல், 8 நெல் சேர்ந்தது ஒரு பெருவரல் அப்படிங்கிறான். அப்போ இம்மிங்கிறது எவ்வளவு, இந்த மட்டும் ஓலை இருக்கும் அப்படின்னு சொல்கிறது. இது மாதிரி. அப்புறம் திரைகளை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் பிஏ தமிழ் படிக்கிறவங்க எல்லாம் தெரிஞ்சிருக்கும். என்ன எழினி என்று சொல்வார்கள் இல்லையா? திரைகள், நாடகத்தில் உள்ள திரை அமைப்பு, ஒரு முக எழினி, பொறுமுக எழினி, அப்படி திரை ரெண்டு பக்கம் இப்படி வரும், ஜாயிண்ட் ஆகும். திரை இப்படி வரும், ஒரு முக எழினி, பொறுமுக எழினி, பொருந்தும் முகத்தை உடைய எழினி அப்படின்னு சொல்கிறது. இந்த திரைன்னு சொல்லும்போது நமக்கு என்ன, சிவசக்தி தேட்டர் அந்த காலத்தில் பூர்ணலா தேட்டரும் சிவசக்தி தேட்டர்லையும் திரை தூக்கும், அப்படியே மியூசிக் அடித்து தூக்கும். நாங்கள் அந்த இப்போ தேட்டரை இழுத்து மூடிட்டான் சிவசக்தி தேட்டரு. அந்த திரை தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி திரைகளை பற்றிய குறிப்புகள்லாம் நிறைய இருக்கும்.